இந்தியாவோட தேர்தல் வரலாற்றை பார்த்தோம் சொன்னால் நார்மலாக என்ன சொன்னால் முப்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் ஜெயிக்கிறவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்க. மோடி ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு சர்வே பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதை வச்சு நான் பண்ணேன். நான் அப்போ அந்த சமயத்தில் ஒரு வெப் சேனலில் இந்த போஸ்ட் போல் அனாலிசிஸ் பண்ணி என்னோட என்னோட நம்பர் இந்தியா டுடேயோட நம்பரோட கரெக்டாக வந்தது. உங்களுக்கு
நிதிஷ்குமார் விலகிட்டதுனால அப்படியே பிஜேபி ஜூபிலண்ட்டாக இருக்குது, ஒரு பெரிய மகத்தான வெற்றியை கிட்டத்தட்ட நானூறு சீட்டுக்கே வந்துருவாங்கலாம் சொல்கிறாங்க. அப்
congress உக்கு என்ன பிரச்சனை சொன்ன அடிப்படையில் congress உக்கு வந்து சீட்டாக கன்வெர்ட் பண்ண முடியாத ஓட்டுகள் நிறைய இருக்கு அவங்க.
நீங்கள் சென்ற பகுதியில் தேர்தல் எப்படி நடக்குது, அதாவது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தோற்கும் போது அவர்கள் தேர்தல் கமிஷன் மீதும் தேர்தலின் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, ஜெயிக்கும் போது அதை மாற்றி பேசுகிறாங்க. அந்த பைத்தியக்காரத்தனமான கேள்விக்கு பதிலே சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அது எதனால் அப்படி நடக்குதுங்கிறதையும் விரிவாக நம்ம நேயர்கள்ட்ட பேசுனீங்க. ஆனாலும் நான் முதல் பகுதியில் உங்கள்கிட்ட கேட்ட அதே கேள்விக்கு திரும்பவும் கேட்குறேன், மோடி ஹேட்ரிக் அடிப்பாரா?
இன்னைக்கு இருக்கிற நிலைமையில தான் அடிப்பாருன்னு தான் தோன்றது. ஏன் சொன்னால் இது ஒரு சுவாரஸ்யம் இல்லாத தேர்தலாக போய்கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு ஒரு சந்தேகம் எனக்கு ஏற்படுகின்றது.
அதான் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி இல்லைங்கிறீங்களா?
ஆஹா, ஏன் சொன்னால் ரெண்டு அணியும் சம வலுவு இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் வலுவு கம்மியாக இருந்தால் கூட ஒரு அந்த வீரப்பாவோட இது சொல்ல சரியான போட்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி அது மாதிரி இல்லை, வேற மாதிரி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. மோடிக்கு என்ன சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாலில் வரும்போது அவர் முப்பத்தி ஒன்றரை சதவீதம் ஓட்டு வாங்கினார். வாங்கி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு. நான் சொன்ன முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு முப்பது ஆண்டுகள் கழித்து ஒரு பெரும்பான்மை ஒரு வெற்றி பெற்ற, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஆட்சியை அவர் கொண்டு வரார் முப்பது ஆண்டுகள் கழித்து. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்தியாவோட தேர்தல் வரலாற்றை பார்த்தோம் சொன்னால் நார்மலாக என்ன சொன்னால் முப்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் ஜெயிக்கிறவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்க. congress தொடர்ந்து ஆட்சிக்கு வந்துட்டு இருந்தது. விதிவிலக்கு என்ன சொன்னால் எழுபத்தி ஏழில் எதிர்கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஜனதான்னு உருவாக்கினாங்க. அவங்க முந்நூறு சீட்டு வந்து congress ஆட்சியிலேருந்து விலக்கினாங்க. அதுக்கப்புறம் எண்பத்தி ஒன்பதில் விபி சிங்கிறவர், அது வந்து ஒரு கிச்சடி சர்க்கார். அது வந்து விபி சிங்க்கு கிடைச்சதே நூற்றி நாற்பது சீட்டு தான். பிஜேபிக்கு ஒரு தொண்ணூறு சீட்டு கிடைச்சிது, ஒரு நாற்பது சீட்டுக்கு மேலே கம்யூனிஸ்ட்டு கிடைச்சது. ஒரு வித்தியாசமான ஒரு கூட்டணி அது. இடதுசாரி வலதுசாரி ரெண்டு பக்கமும் சப்போர்ட் பண்ணி விபி சிங் பிரதமர் ஆனார். அது அதுக்கப்புறம் தொண்ணூத்தாறில் வந்தது. தொண்ணூத்தாறில் யாரை பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அப்புறம் தேவகவுடாவை வந்து, ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னு சொன்ன அரசியலில் என்ன சொன்னால், நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்வார். ஒரு பானைக்குள்ளே ஒரு நாலஞ்சு நண்டை போட்டோம் சொன்னால் ஒரு நண்டு மேலே ஏறும், இன்னொன்று கீழே பிடிச்சிருக்கும். அதுதான் மனிதனோட இயல்பே. அதான் அரசியல்வாதிக்கு அது ரொம்ப பொருந்தும் வச்சுங்க. அவன் யாரும் மேலே வர விரும்ப மாட்டான். அவன் இன்னொருத்த போகிறான்னா குறைஞ்சபட்சம் நான் போலேனாலும் அவனை காலை பிடிச்சி கீழே இருக்கணும்னு சொல்லிட்டு அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுபோல் இந்த அரசியல் கட்சிகள்லாம் வந்து இவங்க கிச்சடி சர்க்கார். அப்போ தேவகவுடா வந்து பிரதமராக வரும்போது வெறும் பதினாறு எம்பி சீட்டு தான் அங்கே ஜெயிச்சிருந்தார் கர்நாடகத்தில். அவர் அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தால் ரிசைன் பண்ணிட்டு அவர் பிரதமர் ஆகிட்டார் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நடுவுலேயே அவரை விலக்கிட்டு குஜ்ராலுங்கிற ஒரு ஒருத்தர், ஐ கே குஜ்ரால் ஐ கே குஜ்ரால் மக்களை சந்திச்ச ஆள் கிடையாது.
ஐ கே குஜரால்
அவர் வந்து பாகிஸ்தானில் இருந்தவர். அங்கே ஆமாம், அவர் வந்து ஐஎஃப்எஸ் எம் ஐஎஃப்எஸ் இல்லை, இது அம்பாசிடராக நிறைய இது இருந்திருக்கார்.
எம்பசியில் இருந்த எம்பசி
ஆனால் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பாகிஸ்தானில் இருந்தவர். நடந்தே வந்தவங்க அவங்க, கஷ்டப்பட்டு இந்தியாவுக்கு திரும்பி வந்தவங்க அவங்க. லாகூர் அந்த பகுதியிலேருந்து வந்தவங்க. அவரோட தம்பி மிகப்பெரிய ஒரு வரைபட வல்லுநர், அவர் பெரிய ஆர்டிஸ்ட். அவர் பேசுறதுக்கு சரியாக வராது. ஐ கே குஜரால் ரொம்ப நல்ல மனுஷன். ரஷ்யாக்கெல்லாம் அம்பாசிடராக இருந்திருக்காரு.
அவருடைய மகன் கூட பிஜேபியில் அகாலிதள் அகாலிதளில் இருந்தார்.
ஆ இல்லை, அவர் க பிஜேபியில் இல்லை, அகாலிதளில் இருந்தார். அவர் அவர் இருந்தார், ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். இது என்ன சொன்னால் இப்போ உங்களுக்கு எழுபத்தி ஏழு, எண்பத்தொம்போது, தொண்ணூற்றி ஆறு இந்த மூணு இதில் எழுபத்தி ஏழில் வந்து உண்மையிலே எல்லா கட்சிகளும் ஒன்றா சேர்ந்து, இப்போ இண்டி கூட்டணிங்கிறது தனித்தனியாக இருக்குது, ஆனால் வந்து அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டு அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. வந்து இருபத்தேழு மாதத்தில் இதாகிடுச்சு. அப்புறம் சரண் சிங் கொஞ்ச நாளைக்கு இருந்தார், அதுக்கப்புறம் இதாச்சு உங்களுக்கு. எண்பத்தொம்போது தொண்ணூத்தாறு என்ன சொன்னால் இது வந்து கூட்டணி ஆட்சி தான். அதுவும் கவுந்தது. விபி சிங் கவுந்து அப்புறம் சந்திரசேகர் வந்தார். அதுக்கப்புறம் தொண்ணூத்தாறில் தேவகவுடா வந்து இவர் வந்தார். அதுக்கப்புறம் கொண்டு வந்தது ஒரே ஆள் இவர் தான். ஒரு தனி பெரும்பான்மையோட தன்னோட கட்சியை ஆட்சி கொண்டு வர கொண்டு வந்தது மட்டும் இல்லை, வரலாற்றிலே இல்லாத ஒரு விஷயத்தை பண்ணுறார். நார்மலாக முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்குறவங்க என்ன சொன்னால் வின்னிங் பார்ட்டி, அதாவது ஜெயிக்கக்கூடிய கட்சி, ஜெயிக்கக்கூடிய கட்சி பத்து சதவீத ஓட்டுக்கு கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது பார்லிமெண்ட் சீட்டு கிடைக்கும். எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது. இதுதான் சுதந்திர இந்தியாவில் தொடர்ந்து முதல் எலெக்ஷன்லேருந்து இருக்கிறது. ஐம்பதுகளில் ஆரம்பித்த எலெக்ஷன்லேருந்து இருக்கிறது, ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பித்த எலெக்ஷன்லேருந்து. ஆனால் முதல் முறையாக இவர் என்ன பண்ணுறார் சொன்னால் பத்து சதவீத ஓட்டுக்கு தொண்ணூறு எம்பி சீட்டு கிடைக்கிறது இவருக்கு. அருமையான, யாரும் எதிர்பார்க்கவே இல்லை, ஹையஸ்ட். அவர் முப்பத்தொன்றரை சதவீதம், ஆனால் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு கிடைக்கிறது. அந்த மாதிரி வந்தார். அடுத்தது இவர் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆல் இண்டியாவில் எல்லாரும் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முந்நூற்றி மூணு சீட்டோட வர்றார் அவர். அப்போ முடிஞ்சது அவர். மாயாவதி அவங்களோட பிஎஸ்பி, அப்புறம் நம்ம அகிலேஷ் யாதவ், முலாயம் சிங் அப்போ உயிரோடு இருந்தார், முலாயம் சிங் முலாயம் சிங்கோட கட்சி, இது ரெண்டும் சேர்ந்து சரண் சிங்கோட பேரன் அவனும் சேர்ந்து மூணு கட்சியும் சேர்ந்து இவங்க நீ லோக் ஜனசக்தி இல்லை, ராஷ்ட்ரிய லோக்தள், ராஷ்ட்ரிய லோக்தள் சொல்லிட்டு அவரும் சேர்ந்து அங்கே போட்டியிடுறாங்க.
லோக் ஜனசதி, ராஷ்டிர லோக் லோக்தள்,
உண்மையிலே என்ன சொன்னால், நீங்கள் அரித்மெட்டிக்னு சொல்லுவாங்க. அரித்மெட்டிக் என்ன உங்களுக்கு? மூணு ப்ளஸ் ரெண்டுன்னா அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் மூணுன்னா எட்டு, எட்டு ப்ளஸ் நாலுன்னா பன்னெண்டு. இதான் இதான் அரித்மெட்டிக். ஜியோமெட்ரிக்ங்கிறது ஒன்று ஒன்று இருக்குது. ஸோ அரித்மெட்டிக் தான் சாதாரண. இவங்களோட ஓட்டை ஒன்றா சேர்த்தீங்கனாலே பிஜேபியோட அதிகமான ஓட்டு அவங்களுக்கு, பிஜேபியோட அதிகமான ஓட்டு. அவங்க ஒரு ஐம்பது சீட்டு ஜெயிச்சிருக்கணும், பிஜேபி இருபத்தஞ்சி முப்பது சீட்டு தான் ஜெயிச்சிருக்கணும். ஆனால் என்னாச்சு சொன்னால், நடந்தது வேறு மாதிரி நடந்தது. அறுபத்தி ரெண்டு சீட்டு பிஜேபி ஜெயிக்கிறது. ஏன்னா மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஓட்டு போட்டாங்க. நாற்பத்தி ஒம்போதரை சதவீதம், ஐம்பது சதவீதத்துக்கிட்ட ஓட்டு, யூபியில் மட்டும் சொல்கிறேன் நான் உங்களுக்கு, ஐம்பது சதவீதத்துக்கு ஓட்டு வாங்கி அறுபத்தி ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறாங்க அவங்க வெறும். அப்புறம் பிஜேபியோட அலையன்ஸ் அப்னா தல்ங்கிற அவங்க ரெண்டு சீட்டு, அறுபத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு, பாக்கி இருக்கிற பதினாறு சீட்டு தான் உங்களுக்கு. அதில் சோனியா காந்தி அம்மையார் அவங்க ராய்பரேலிலேருந்து ஜெயிக்கிறாங்க. rahul காந்தி அந்த தடவை வந்து அமேத்திலேருந்து தோத்துட்டார் அவர். அப்போ தான் தோக்க போகிறாருன்னு தெரிஞ்சு தான் இங்கே வயநாட்டில் வந்து அவர் கண்டெஸ்ட் பண்ணுறார்.
ஸ்மிருதி இரானியிடம் தோற்றார்.
சார் ஸ்மிருதி இரானிடம் தோத்தார். அது வெளியிலேருந்து வந்த அம்மா அந்த அம்மா. ஸோ இந்த மாதிரி வந்து ஆல் இண்டியா முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ் அங்கெல்லாம் அறுபது சதவீதம் ஓட்டு, ஒன்று ரெண்டு கிடையாது, அறுபது சதவீதம். ஹிமாச்சல் பிரதேஷ், இங்கே மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், எல்லா இடத்துலையும் ஐம்பது சதவீதத்துக்கு ஓட்டு மேலே தான் அவங்க வாங்கினது. குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா நாற்பத்தி எட்டு சீட்டில் கிட்டத்தட்ட நாற்பது மூணு சீட்டு அவங்க வந்துட்டாங்க. நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு சீட்டு ஜெயிச்சு வந்துட்டாங்க.
மேற்கு வங்கத்திலே மூணு நாலு சீட்டு தான் வரும்னா அங்கேயே அதிகமாக.
மேற்கு வங்கத்தில் பதினெட்டு சீட். நான் அப்போ வந்து ஃபீல்டு சர்வே பண்ணேன். மேற்கு வங்கம், ஒடிசா அண்டு ஜார்க்கண்ட், இது மூணையும் நான் போய் சர்வே பண்ணேன். நான் அப்போ ஏன்னா மோடி ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு சர்வே பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, அதை வச்சு நான் பண்ணேன். நான் நான் அப்போ அந்த சமயத்தில் ஒரு வெப் சேனலில் இந்த போஸ்ட் போல் அனாலிசிஸ் பண்ணி என்னோட என்னோட நம்பர் இந்தியா டுடேயோட நம்பரோட கரெக்டாக வந்தது உங்களுக்கு. அதனால் இன்றைக்கி இருக்கிற இதில் என்ன சொன்னால், அவர் ஜெயிப்பார், மூணு ஹேட்ரிக் அடிப்பாருங்கிறது தான் தோன்றது. ஆனால் கூட நமக்கெல்லாம் என்ன சொன்னால் இங்கிலாண்டு தான் வந்து துரை தான் நமக்கு எப்போவுமே. இங்கிலாந்தில் அறுபதுகளில் ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தார், ஹெரால்ட் ராபின்சன் அப்படின்னு சொல்லிட்டு, ஹெரால்ட் வில்சன் நினைக்கிறேன், ஹெரால்ட் வில்சன். ஹெரால்ட் வில்சன் வந்து அவர் சொல்கிறார், a week is a long time in politics. ஒரு வாரம் என்பது ஒரு நீண்ட நெடும் நாள். அரசியலில் வந்து ஒரு வாரம் என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி செம்பர்லைன் ஒருத்தர் இருந்தார், முப்பது முப்பத்தேழு முப்பத்தெட்டு அந்த சமயத்தில் இருந்தவர். அவரும் பிரைம் மினிஸ்டர். அவரும் அதே சொல்கிறார், a fortnight is a long time in politics அப்படின்னு சொல்கிறார். அது ரெண்டு வாரம் என்பது நீண்ட நெடு நாள் அப்படி சார். இப்போ அட்லீஸ்ட் நமக்கு ஒரு ரெண்டரை மாதம் இருக்குது. அதனால் எது வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் தலைகீழ் ஆகலாம், ஆமாம் ஆமாம், ஒன்றும் சொல்ல முடியாது நமக்கு அது.
என்ன இஷ்யூ ஃபிளேர் அப் ஆகுதுங்கிறது இருக்கு.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில as of today Modi is ahead, Modi is comfortable.
இதுலேயே சேர்த்து இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
சொல்லுங்கள்.
நான் இன்னைக்கு வந்த ஒரு கட்டுரையை படித்தேன். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு இரநூறு சீட்டை கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு. அதாவது இப்போ வந்து நிதிஷ்குமார் விலகிட்டதுனால அப்படியே பிஜேபி ஜூபிலண்ட்டாக இருக்குது, ஒரு பெரிய மகத்தான வெற்றியை கிட்டத்தட்ட நானூறு சீட்டுக்கே வந்துடுவாங்கலாம் சொல்கிறாங்க. அப்படின்னா இல்லை, ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு இரநூறு சீட் அதில் கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார்கள். அதே போல் இந்த இண்டி கூட்டணி இருக்கிறது, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது எண்ணிக்கையில், அதாவது லோக்கல் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய அவங்க வந்து ஒரு நூற்றி நாற்பது. ஆனால் இதை டிசைட் பண்ண போகிற இரண்டு கூட்டணிகள்லையும் இருக்கக்கூடிய, குறிப்பாக அந்தந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேடியாக இருக்கலாம், ஒய்எஸ்ஆர் congress அந்த கட்சியாக இருக்கலாம், இது மாதிரி ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்குது. இதுதான் டிசைட் பண்ண போகுது. இதில் ஒரு வகையில் இண்டி கூட்டணி இன்ஃப்ளூயன்ஸ் அவங்களுடைய பிரச்சாரமோ ஏதோ ஒன்று எடுபட்டதுன்னா இவர்கள் கட்டி வைத்திருக்கக்கூடிய மோடியை சுற்றி கட்டி வைத்திருக்க பிம்பம் தரைமட்டமாகும் அப்படின்னு தன்னுடைய உள்ள கிடக்கையாக ஒருத்தர் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
தெல் அவர் என்ன ஆதாரங்களை வச்சு எழுதினாருன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் இரநூத்தி இருபத்தி நாலு தொகுதிகளில் பிஜேபி இருபது சதவிகிதத்துக்கும் அதிகமாக அந்த ஓட்டு இடைவெளி, வாக்கு இடைவெளி பெற்று வெற்றி பெற்றது. இப்போ உதாரணமாக நம்ம நாட்டில் வந்து ஆன் அண்ட் ஆவரேஜ் சராசரியாக வந்து பன்னெண்டு லட்சம் பேர் ஒரு பார்லிமெண்ட் கன்ஸ்டியூன்சி, பன்னெண்டு பதினஞ்சு பதிமூணு இந்த மாதிரி இருக்கும். லெட்டஸ் அசியூம் பன்னெண்டு லட்சம் பேர், அதில் ஒரு எழுபது பர்சன்ட் வருதுன்னு சொன்னால் ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு, எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு வரும் உங்களுக்கு. எட்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தில் இருபது சதவீதத்தில் பண்ணுறாரு சொன்னால் கிட்டத்தட்ட உங்களுக்கு அவர் வாங்கின வாக்கு இல்லை, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸில் ஜெயிக்கிறார். உங்களுக்கு விக்டரி மார்ஜின், அதாவது அந்த ஓட்டு இடைவெளி வெற்றி பெற்றவருக்கும் ரெண்டாவதாக வந்தவருக்கும் அது வந்து இரு இரநூத்தி இருபத்தி நாலு சீட்டில் வந்திருக்காங்க.
ஓகே, தோல்வி அடைந்திருக்கும்.
அதனால் அது இதாகிறதுக்கே ரிவர்ஸ் ஆகிறதுக்கே சான்ஸ் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, இப்போ என்ன சொன்னால் ஒன் ஆன் ஒன் பிஜேபியும் congress உம் நேருக்கு நேர் நூற்றி தொண்ணூறு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. கடந்த முறை போட்டியிட்டது நூற்றி தொண்ணூறு தொகுதி அவங்க நேருக்கு நேர் பிஜேபியும் congress உம். அதில் ஸ்ட்ரைக் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நூறு பந்தில் நீங்கள் வந்து எத்தனை ரன் அடிக்கிறீங்களோ அதை கிரிக்கெட்டில் ஸ்ட்ரைக் ரேட். அதை போல் என்ன சொன்னால் நூற்றி தொண்ணூறு தொகுதிகளில் வெறும் பதினஞ்சு தொகுதிகள் தான் congress ஜெயிக்கிறது.
ஓ,
வெறும் பதினஞ்சு. அப்படின்னா என்ன ஸ்ட்ரைக் ரேட் பார்த்துக்கோங்க, நூற்றி தொண்ணூறு அதில் பதினஞ்சு தொகுதிகள் தான். அது பிஜேபி நூற்றி எழுபத்தஞ்சு தொகுதிகளில் ஜெயிக்கிறது. நூற்றி தொண்ணூறு தொகுதியில் நூற்றி எழுபத்தஞ்சு பிஜேபி ஜெயிக்கிறது. இன்னொன்று பார்த்தோம் சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த மூணு தேர்தல். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த தேர்தல்லாம் இதுக்கு ரெலவன்ஸே கிடையாது. இன்றைக்கி அதை அந்த புள்ளி விவரத்தை எடுத்து பேசணும்னு சொன்னால் அது ஒரு அகாடமிக் டிஸ்கஷனாக போயிடும் உங்களுக்கு. இந்த இதில் பார்த்தோம் சொன்னால் தொண்ணூத்தைந்து தொகுதிகளில் பிஜேபி மூன்று முறை தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கு. மூன்று முறையும் ஒம்போதுலையும் வெற்றி பெற்றிருக்கு, பதினாலையும் வெற்றி பெற்றிருக்கு, இதுலையும் வெற்றி பெற்றிருக்கு, பத்தொம்போதுலையும்.
அதாவது நீங்கள் சொல்கிறது B J P versus Congress direct contact. ஆ பொதுவாக ம் ம்
அப்படி கிடையாது. அது நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூறு பிஜேபி வர்சஸ் congress இல் அதில் நூற்றி எழுபத்தஞ்சு ஜெயிச்சிருது.
ஓகே
அது ஒரு பார்வை உங்களுக்கு.
ஓகே.
அடுத்தது என்ன சொன்னால் மூணு தேர்தலில் தொடர்ச்சியாக ஆன ரோ ஆன ரோ தொண்ணூத்தஞ்சு தொகுதிகள், ரெண்டு தேர்தலில் பதினாலு மற்றும் பத்தொன்பது அதில் வெற்றி பெற்றது நூற்றி ஐம்பத்தி நாலு தொகுதிகள்.
இரு
ரெண்டு தேர்தல்லையும் வெற்றி பெற்றது, ரெண்டு முறை தொடர்ச்சியாக வெற்றி. அது பதினாலும் பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பத் ஒம்பது கிடையாது, பதினாலும் பத்தொம்போதுல வெற்றி பெற்று நூற்றி ஐம்பத்தி நாலு. நூற்றி ஐம்பத்தி நாலும் ப்ளஸ் தொண்ணூத்தஞ்சும் பார்த்தீங்க சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு? இரநூத்தி நாற்பத்தொம்போது, டூ ஃபார்ட்டி நைன் இதிலே வந்துடுறது உங்களுக்கு.
இரநூத்தி நாற்பது ஒம்பது.
டூ ஃபார்ட்டி நைன் வந்துடுது. இது என்ன சொன்னால் நமக்கு எல்லாருக்கும் ஆசை உண்டு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து எப்படி வேணால் பேசலாம், அதை இன்டர்பிரட் பண்ணுறதும் எப்படி வேணால் பண்ணலாம்.
ம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு பிஜேபிக்கு எங்கெங்கே ஆதரவு, எங்கெங்கே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த லிஸ்ட். congress என்ன சொன்னால் அகில இந்திய அளவில் மூணு முறை தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி ஒம்பது, பதினாலு, பத்தொம்போது ஜெயிச்சது பதினேழு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க, செவன்டீன் சீட்ஸ். அதில் எட்டு சீட்டு கேரளாலேருந்து. அவங்களோட சப்போர்ட் பேஸே ஒரு மாதிரி சுருங்கி ஒரு இடத்துல தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சாபில் ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறாங்க, யூபியில் ராய்பரேலி ஒரு சீட்டு தொடர்ச்சியாக மூணு தடவை ஜெயிக்கிறது, அஸ்ஸாமில் காலியாபோர்னு சொல்லிட்டு அந்த கௌரவ் கோகோயின் பழைய சீஃப் மினிஸ்டரோட பையன் அங்கே ஜெயிக்கிறார், பஹ்ராம்பூர்னு சொல்லிட்டு அஜீர் ரந்தன் சௌத்ரியோடது வெஸ்ட் பெங்காலில் ஜெயிக்கிறாங்க, வெஸ்ட் பெங்காலில்.
வெஸ்ட் பெங்கால்
அதே போல் கிஷன்கஞ்சின்னு சொல்லிட்டு பீகாரில் ஜெயிக்கிறாங்க, சிந்துவாடான்னு சொல்லிட்டு மத்திய பிரதேஷில் ஜெயிக்கிறாங்க.
நேற்று அங்கே தான் rahul இருக்கார்.
இதெல்லாம் வந்து மூணு முறை தொடர்ச்சியாக பதினேழு தொகுதிகளில் இங்கெல்லாம் இருக்குது உங்களுக்கு. congress உக்கு என்ன சொன்னால் அதோட ஒரு ஓட்டு வங்கியும் ஒரு மிகப்பெரிய அளவில் சரிந்து இருபதுக்கு கீழே வந்துடுது. அவங்களோடது இருபது சதவீதத்துக்கு கீழே வந்துடுது. அதில் இருபது சதவீதத்துக்கு கீழே வந்தது கூட பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா பிஜேபி நூற்றி எண்பத்தி ரெண்டு சீட்டு வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு அண்ட் தொண்ணூத்தொம்பது ரெண்டு தேர்தலில் நூற்றி எம் இருபது சதவீதம் தான் அவங்க ஓட்டு, அவங்க ஓட்டு இருபது சதவீதம். congress இருபது சதவீதம் பிரச்சனை. congress உக்கு என்ன பிரச்சனை சொன்ன அடிப்படையில் congress உக்கு வந்து சீட்டாக கன்வெர்ட் பண்ண முடியாத ஓட்டுகள் நிறைய இருக்குது அவங்கக்கிட்ட. சீட்டாக கன்வெர்ட் பண்ண முடியாது
அதாவது பர்சன்டேஜ் வந்துடும், ஆனால் ஓட்டு சீட்டு வராது.
ஓட்டு, அது ஓட்டு அது அக்ரகேட்டுக்கு அது வரும்.
ஆனால் அது சீட்டு கொடுக்க, ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி நாலு சீட்டு ஜெயிக்கிறாங்க. அந்த நாற்பத்தி நாலு சீட்டுக்கு அவங்க மொத்தமாக வாங்கின ஓட்டு எவ்வளோன்னு சொன்னால் ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு. ஆனால் அவங்க மொத்தமாக இந்தியா முழுக்க வாங்கின ஓட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பத்து கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் அந்த மாதிரி ஓட்டு. உங்களுக்கு எக்ஸாக்ட் நம்பர் கொஞ்சம் மேலே முன்ன பின்ன இருக்கலாம். ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் ரெண்டு கோடின்னு வச்சுங்க நீங்கள், பத்து கோடி அறுபது லட்சம். ஸோ கிட்டத்தட்ட எட்டரை கோடி ஓட்டு உங்களுக்கு வந்து congress உக்கு
அதாவது சீட்டாக கன்வெர்ட் ஆகலை,
சீட்டே ஆகாது. அது இருக்கும். தமிழில் நம்மெல்லாம் வந்து ரெண்டு பேர் சின்ன பசங்கள்லாம் ஸ்கூலில் அதை வச்சு நாக்கையா வழிக்கிறது அப்படின்னு சொல்ல, அந்த மாதிரி தான் இது. இந்த ஓட்டை வச்சு நாக்கு கூட வழிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அதே இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வரும்போது கூட அவங்களுக்கு என்னாச்சு சொன்னால் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு ரெண்டு புள்ளி மூணு கோடி, அதாவது ரெண்டு கோடியோ முப்பது லட்சம் ஓட்டுக்குள்ள ஐம்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறாங்க அவங்க. பாக்கி இருக்கிற பன்னெண்டு கோடி ஓட்டுக்கிட்ட வருது அவங்களுக்கு, அதாவது பதினோரு கோடியே தொண்ணூத்தஞ்சு ஓட்டு லட்சம் ஓட்டுக்கிட்ட வருது. பாக்கி இருக்கிற உங்களுக்கு ஏ ஒன்பது கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டுக்கு சீட்டு இல்லை. அப்புறம் நம்ம வடிவேல் இருக்கிற மாதிரி இப்படியே பைய தூக்கி காட்ட வேண்டியதான். ஓட்டு இருக்கு, சீட்டு கிடையாது. ஸோ ஓட்டு சீட்டாக எப்படி கன்வெர்ட் ஆகுது? ஓட்டு சீட்டாக ஓட்டு சீட்டாக கன்வெர்ட் ஆகாம முடிக்கும் உங்களுக்கு இது வெற்றி கிட்ட போகிறதே கஷ்டம். congress இருக்கிற பெரிய ப்ராப்ளம், இதை அட்ரஸே பண்ணல. பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. அவர் டாட்டா சயின்டிஸ்ட்னு ஒருத்தர் இருக்கார், இவர் தேர்தல் வியூக வகுப்பாளர்னு இருக்கார். அவர் எனக்கு நிறைய பேர் congress இல் தெரியும், குறிப்பாக அவங்க சோஷியல் மீடியா செல்லில் ஏஐசிசியில் செக்ரட்டரிங்களுக்கு நான் நிறைய சொல்லியிருக்கேன் அவங்கள்ட்ட. rahul காந்தி அவர் தனியாக போயிட்டு இருக்கார். ஏதோ ஒவ்வொரு தடவை ஒரு பேப்பர் யாராவது கொடுக்குறாங்க, ஒரு தடவை சோக்கிதார் சோறுங்கிறார், இன்னொரு தடவை வேறு ஏதோ சொல்கிறார், இன்னொரு தடவை வந்து நாங்கள் வந்து பேக்வேர்டுக்கெல்லாம் அந்த இது கொடுக்க போகிறது. அதனால் ஒரு ஒரு ஒருமுனைப்பான ஃபோக்கஸ்டு ஒரு இது அந்த ஸ்ட்ராட்டஜி வச்சு போகிறது பண்ணலை அவங்க.
ஃபோக்கஸ்டு.
பார்க்கலாம் என்ன நடக்கிறதுன்னு.